நமஸ்காரம் சார். எனக்கு ரொம்ப பெருமை. நான் யாரை வந்து பெரியவாளை பற்றி பேச அவங்களோட experience கேட்டாலும் நான் என்ன கேட்பேன், உங்களுடைய பேர் என்ன எதான் கேட்பேன். அதுக்கு அவசியம் இல்லாத ஒருத்தரை நான் இப்போ சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேரை பற்றி நான் சொல்ல வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தேன் பெரிய பெரியவாளை தரிசனம் பண்ணது இல்லை, பெரியவாங்கிற அந்த ஒரு ப பர்சனை பற்றி உங்களுக்கு யார் முதல்ல சொன்னா?
ஆனால் பெரியவாள்கிட்ட வந்து அப்போது ஜிஆராக இருந்தவர் வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் கட்டுறதுக்கு ஒத்துண்ட மந்த்ராலயா வந்து மந்த்ராலயா கோயிலேருந்து ஒத்துண்டா அவங்க வந்து பேக் அடிச்சிட்டதுனால எங்களுக்கு அந்த அந்த இடத்துல யார் அப்ரோச் பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து பெரியவா வந்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிகர் அப்படிங்கிறவரை வந்து பெரியவாட்ட ஜிஆர் லெட்டர் கொடுத்து திருமுகம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். அப்போது பெரியவர் மௌனமாக இருந்து தரையில் கீழே படம் போட்டு கிராமஃபோன் படம் போட்டு ஒவ்வொரு பேராக சினிமாக்காரர்கள் பேரெல்லாம் சொல்ல வச்சுட்டு கடைசியில் என்னுடைய பேரை யாரோ ஒருத்தர் சொல்ல அதுதான் அப்படின்னு சொல்லி கையை காட்டியிருக்காரு. கையை காட்டினா காட்டினாருங்கிற செய்தியை நான் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது எப்படின்னா, திருச்சியிலேருந்து ஒரு பெரியவாருடைய பக்தர் ஒரு பையன், சந்திரமௌலின்னு ஒரு பையன், எனக்கு கொஞ்சம் அறிமுகமான பையன். ஏன்னா அவன் கொஞ்சம் மிருதங்கமெல்லாம் வாசிக்கிறதுனால அவன் திடீர்னு ஒரு நாள் ரெக்கார்டிங்கில் இருந்த பிரசாத் ஸ்டுடியோவில் நான் ரெக்கார்டிங்கில் இருந்தேன். சாயங்காலம் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே இருக்கும். வந்து இந்த மா இந்த மாதிரி பெரியவா வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் உங்களை கட்ட சொல்லி அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்
பெரியவாளை நான் பார்த்ததே கிடையாது. பெரியவாட்டிருந்து நேராக நியூஸ் வரல எனக்கு, அல்லது ஜிஆர்ட்டிருந்தும் எனக்கு நியூஸ் வரல.
ம்
இப்போ ஆரோ இப்போ ஆலோசித்து பார்த்தா அது தெரியுது தவிர அந்த நேரத்தில் எனக்கு தெரியும் அதெல்லாம் பெருசாக தெரியல.
புரியுது. ம்
சந்திரமௌலி சொன்ன அந்த நியூஸ் மட்டும்தான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. பெரியவா சொல்லிட்டாளா, அப்புறம் அவர் அவர் சொல்லிட்டாருன்னா அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னால் அவர் வந்து டோட்டல் ஸ்ரீரங்கம் கோபுரத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா ஆகும், நீங்கள் வந்து ஆறாவது டயர் மட்டும்தான் கட்டணும் அப்படின்னு சொன்னால், சார் நான் தான் சரின்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னால் இல்லை ஆறாவது இதுக்கு வந்து எட்டு லட்சம் ரூபா தான் ஆகும் அப்படின்னு சொல்லி, நான் இருபத்தி ரெண்டுக்கே சரின்னு சொன்னேனே, எந்த நம்பிக்கையில் சொன்னேன்னு நினைக்கிற, இது பெரியவா சொன்னால் பெரியவா நிறைவேற்றி வைப்பா அப்படிங்கிறது பெரியவாருடைய பாரம் தானே தவிர என்னுடைய பாரம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக அவருக்கு நான் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். சொல்லி அனுப்பிச்சதுக்கப்புறமா வந்து பெரியவாரை சந்திச்சாகணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான ஒரு ஆசை வந்து எனக்குள்ளே உருவாயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து என்னுடைய வீட்டில் வச்சு நான் பூஜை பண்ணுறதுக்காக மூகாம்பிகை பக்தனாக இருந்தேன் ரொம்ப.
பக்தனாக இருந்தேன்னா இப்போ இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அப்போ தான் ச அந்த இது வந்து ஆரம்பமாயிருந்தது. மூகாம்பிகை மேலே பக்தி வந்து ரொம்ப ஆரம்பமாயிருந்தது. அப்போது சிற்பிங்கிறவரை வச்சு ஒரு ஓவியமாக வரைஞ்சி, ஏன்னா அவர் நிறையா கோயில்களையெல்லாம் சாமி படங்களெல்லாம் நிறையா வரைஞ்சதுனால அவர் கையால் வரைஞ்சி வாங்கி வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணி அவரை நான் படம் எழுத சொல்லி மூகாம்பிகைக்கு அனுப்பி அவரை படம் எழுதி வாங்கிட்டு அந்த படம் தான் இன்னி இன்றைக்கும் என்னுடைய வீட்டில் பூஜை அறையில் இருக்குது.
சுவாமிலாம் வருது
அவர் அவரோட நான் இந்த சொன்னப்போ பெரியவாளை நான் பார்க்க போகிறேன்றப்ப நானும் வரேனே அப்படின்னாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி போனால் சத்தாரான்ற ஒரு இடத்துல பெரியவர் முகாமிட்டிருக்கிறதா எங்களுக்கு கேள்வி கிடச்சிது. எங்களுக்கு கேள்விப்பட்டோம். உடனே நாங்கள் வந்து மூணு பேரும், சந்திரமௌலி, சிற்பி, நானும் மூணு பேரும் போனோம். போனால் மகாகாவ் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து அவர் இருந்தார். அந்த கிராமத்தில் எங்கோ ஒரு தோட்டத்தில் நான் ஊரெல்லாம் விட்டுட்டு தாண்டி வெளிப்புறத்தில் ஒரு ஒரு மாட்டு கொட்டாயில் கீழே இதெல்லாம் விரித்து ஜமுக்காலம் விரித்து மத்தியான நேரம் சாப்பாட்டுக்கு அப்புறம் யாருமே ஒரு சிறிது கொஞ்சமாவது ஓய்வு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நாங்கள் போய் சேர்றோம். சேர்ந்தா பெரியவா வந்து உட்காந்துருக்கா. பெரியவாட்ட போய் சொல்லியிருக்கா அந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லி. பெரியவா அப்பவும் மௌனமாக தான் இருந்தார். மௌனமாக இருந்தால் இருந்தாலும் என்னை உள்ளே அழைச்சிட்டு போனாங்க. நான் போனால் யார் அப்படிங்கிற மாதிரி கையை காட் கேட்டார். இந்த மாதிரி சோன் சோ அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே ஆசீர்வாதம் பண்ணி கையை தூக்குனார். அவர் திரும்பினாரோ இல்லையோ, அவர் அந்த அந்த மாதிரி கண்களை வந்து நான் வந்து ஒளி பொருந்திய கண்கள், அந்த கண்களை போன்ற கண்களை நான் அதற்கு முன்னால் நான் பார்த்ததே இல்லை. என் வாழ்க்கையில் சிறிய வயதிலிருந்து அந்த அந்த தருணம் வரைக்கும் அவ்வளவு ஒளி பொருந்திய கண்களை நான் சந்தித்ததே கிடையாது. அந்த கண்கள் என்னை என்னவோ செய்து விட்டது. என்ன செய்து விட்டது என்பது எனக்கு தெரியாது. கையை கூப்பினேன், என் கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியதே தவிர வேறொன்றும் அந்த நேரத்தில் நடைபெறவில்லை. பெரியவர் தன்னுடைய கையில் ஒரு மாம்பழத்தை வைத்து உருட்டி கொண்டிருந்தார். அந்த கையில் வை வைத்து கொண்டிருந்தார். அந்த மாம்பழத்தை என்னுடைய கையில் எனக்கு கொடுத்தார். என்னுடைய பிரசாதமாக கொடுத்தார்.
பிரசாதமா? அப்படியா? பா.
அதுதான் எனக்கு பெரிய அனுகிரகமாக நான் எடுத்துக்கொண்டது. அன்று இரவு வேறொரு கிராமத்திற்கு போவதாக இருந்தது. அதையும் ஐயோ இவர் போய்விட்டால் நம்ம நாம் நாம் திரும்பி வெறுமனே திரும்பி போக வேண்டியது இருக்குமே என்று நாங்கள் வருத்தப்பட்டோம். அதையும் சாயங்காலத்திற்குள்ளாக நாலு மணிக்குள்ளாக அந்த கிராமத்திற்கு போகவில்லை என்ற நியூஸையும் எங்களுக்கு தெரிவித்த பொழுது நான் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அன்று இரவு மொழி மணற்பாங்கான பகுதியில் ஒரு அந்த தோட்டத்திலே ஒரு மணற்பாங்கான பகுதியிலே அன்று நிலவு நிலவு சுமாராக இருந்த பௌர்ணமி நேரம் என்று நினைக்கிறேன்.
வானத்திலே நட்சத்திரங்கள் எல்லாம் எந்த மேகமும் இல்லாமல் மின்னி கொண்டிருந்தன. ஒரு சமமான திரை தரையிலே உட்கார்ந்து அவருடைய சீடர்கள் வந்து திடீரென்று Ilayaraja பாட வேண்டும் என்கிறார் என்று என்னுடைய அனுமதி இல்லாமலே அவர்கள் சொல்லிவிட்டார்கள். சொன்னால் சரி என்றவாறு தலையை ஆட்டியவுடன் சாமகான வினோதினி என்ற செம்பை வைத்தியநாத பாகவதருடைய பாடலை நான் பாடினேன். சாமகான என்று ஆரம்பித்தவுடனே அப்படி தன்னுடைய தலையை திருப்பி என்னை பார்த்தார். அந்த பார்வையில் மேலும் எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு அழுகையே வந்துவிட்டது. அழுகின்ற குரலோடு அந்த பாடலை எப்படியோ பாடி அப்போ ஏதோ பாடி முடித்தேன். முடித்தவுடன் சாதாரணமாக பேச்சு திரும்பியது. பெரியவர் தன்னுடைய மௌனத்தை கலைத்து கொண்டு பேச ஆரம்பித்தார். அது எனக்காகத்தான் இருக்கும் என்று நான் பெரிய அனுகிரகமாக நினைத்தேன். வானத்திலிருந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஒவ்வொன்றாக அடையாளம் காட்டி, இது அந்த நட்சத்திரம், இது இதுதான் மேஷம், இந்த ராசி, பன்னிரெண்டு ராசிகளையும் சொல்லி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சொல்லி, இது அந்த நட்சத்திரம், அதற்கு பக்கத்தில் இருக்கிறது, இது இந்த மாதிரி இருக்கிறதல்லவா, இது அந்த நட்சத்திரம் என்று ஒவ்வொரு நட்சத்திரமாக சொல்லிக்கொண்டே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரையும் அந் நட்சத்திரத்தையும் எங்களுக்கு அடையாளம் காட்டினார். அது ஏன் நடந்தது என்பதும் எனக்கு இன்று வரைக்கும் தெரியாது. அதற்கப்புறம் அவரை அடிக்கடி சந்திப்பதை என்னுடைய வழக்கமாக கொண்டேன். அதற்கு பெரியவருடைய அனுகிரகம்தான் காரணமே தவிர என்னுடைய முயற்சி வந்து ஒன்றும் இல்லை என்பதை நான் நன்றாக உணர்கிறேன். இதுதான் நான் பெரியவரிடம் உணர்ந்தது. அவர் போன்ற அவர் உருவத்தை பார்ப்பதே ஒரு ஒரு தவத்தை பார்ப்பதைப் போல, ஒரு ஒரு தவ யோகத்தில் இருப்பவர்கள் எப்படி இருப்பார்களோ அப்படியே அவர் உருவமும் இருக்கிறது. அவருடைய உருவமே ஒரு கருணைக்கு, ஒரு அருளுக்கு, ஒரு அன்பிற்கு, ஒரு பக்திக்கு, எல்லாவற்றிற்கும் உதாரணமாக அந்த உருவம் திகழ்கிறது. அந்த உருவம் என்றும் நமது நெஞ்சை விட்டு அவரை பார்த்தவர்கள் அவருடைய அவரை மறக்க முடியாது, அவருடைய கண்களை மறக்க முடியாது, அவருடைய அருளை மறக்க முடியாது, அவருடைய கருணையை மறக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது பெரியவருடைய அனுகிரகமாகத்தான் நான் நினைக்கிறேனே தவிர பெரியவருடைய அனுகிரகமாகத்தான் நான் நினைக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அந்த கோவில் முடிஞ்சது.
அந்த காஞ்சி காஞ்சி மடத்திற்கும் எனக்கும் ஒரு தொடர்பையும் பெரியவருக்கும் எனக்கும் ஒரு தொடர்பையும் ஏற்றி வைத்த எடுத் ஏற்படுத்தி வைத்த அந்த சந்திரமௌலி எனது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான இடத்தை வகிக்கிறான். அவன் இப்பொழுது என்னுடன் தொடர்பில் இல்லை. இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் பெரியவர் அனுகிரகத்தினால்தான் இத்தனையும் நடந்தது என்று நான் முழுமையாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.